ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
வாடகை பாக்கி தரவில்லை என தன் மீது போலீசில் புகார் கொடுத்த வீட்டு உரிமையாளருக்கு ஐந்து கோடி ரூபாய் இழப்பீடு கேட்டு இசையமைப்பாளர் யுவன் சங்கர் ராஜா நோட்டீஸ் அனுப்பியுள்ளார். சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள ஒரு வீட்டில் இசையமைப்பாளர் யுவன் சங்கர் ராஜா குடியிருந்தார். இந்த வீட்டின் உரிமையாளரான ஃபாசிலத்துல் ஜமீலா என்பவர் திருவல்லிக்கேணி காவல் துணை ஆணையரிடம் கொடுத்த புகாரில் தனது வீட்டில் குடியிருந்த யுவன் சங்கர் ராஜா இருபது லட்சம் ரூபாய் வாடகை பாக்கி வைத்துள்ளதாகவும் தன்னிடம் சொல்லாமலேயே வீட்டை காலி செய்துவிட்டு சென்றதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் தன்னை பற்றி அவதூறு பரப்பியதாக வீட்டின் உரிமையாளர் ஃபாசிலாத்துல் ஜாமிலாவுக்கு யுவன் சங்கர் ராஜாவின் வழக்கறிஞர் நோட்டீஸ் அனுப்பியுள்ளார். அதில் பல ஆண்டுகளாக பிரபலமான இசையமைப்பாளராக அறியப்படும் யுவன் சங்கர் ராஜா பற்றி தொலைக்காட்சி மற்றும் யூடியூப் சேனல்களில் ஃபசிலத்துல் ஜமிலா அவதூறாக பேட்டி கொடுத்துள்ளார். இது யுவன் சங்கர் ராஜாவுக்கு மிகுந்த மன உளைச்சலை ஏற்படுத்தியுள்ளது. எனவே அவருக்கு ஐந்து கோடி ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என்று யுவன் சங்கர் ராஜாவின் வழக்கறிஞர் தெரிவித்துள்ளார்.